வணக்கம் மக்களே, நான் உங்கள் Nila. Welcome back to Missus Nila Vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டிமா மார்னிங் சேமியா கிச்சடி பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்களே இன்றைக்கி ஆஃப்டர்நூனும் சமைக்கிறேன்னு சொன்னாங்களா. சரி ஓகே நீங்களே சமைங்கன்னு சொல்லியாச்சு. அப்பா காலையில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஃபிஷ் மட்டும் செஞ்சால் நல்லா இருக்காது சொல்லிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வராமல் அது கூட சேர்ந்து எக்கும் காடை இதெல்லாமே வாங்கிட்டு வந்தாங்களா. ஸோ இன்றைக்கி எல்லாமே வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டாங்க பாட்டி. சரி இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்களே சமைக்க விட்டாச்சு. அம்மாவுக்கு இன்றைக்கி ரெஸ்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, இது ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் பாட்டிமா வந்து எல்லாத்துலேயுமே கடுகு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து கடுகு யூஸ் பண்ண மாட்டோம், அந்த தாளிக்கிறதுக்கெலாம் வந்துட்டு கடுகு யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் சில பேர் எல்லாத்துலேயும் கடுகு யூஸ் பண்ணுற ஆள் அப்படி இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சைடில் வந்துட்டு எனக்காக ஒரு நாலஞ்சு லிவர் இருந்துச்சு, அது லிவர் ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. அது சாப்பாட்டில் போட்டு வானலில் போட்டு பிசைஞ்சு தருவாங்க, அந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்தாங்களா, அது என்கிட்ட கொடுத்தாங்க. நான் டேஸ்ட் பார்த்தேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மீன் குழம்பு, கறி தொக்கு, நெக்ஸ்ட் வந்து சிக்கன் சிக்கன் செஞ்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா காடை வந்து தொக்கு மாதிரி செஞ்சாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லிவர் வந்து எனக்காக கொஞ்சம் ஃப்ரை பண்ணி மாதிரி கொடுத்தாங்க, பெப்பர் ஃப்ரை மாதிரி. நெக்ஸ்ட் வந்து எக்கு, ரசம், இது எல்லாமே அன்னைக்கு சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்டோம் எல்லாருமே. பாட்டி செம்ம டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுன்றதுனால தான் நான் ரெசிபி எதுவுமே சொல்லலை. அப்படியே நீங்கள் வீடியோலேயே பார்த்துப்பீங்க. இன் பிட்வீன் நான் நிறைய வீடியோ கிளிப்ஸ் எடுக்கலை, ஏன்னா நான் ஃபீட் பண்ண போயிட்டேன் நான் சிக்குக்காக. அதனால் வந்துட்டு எடுத்த வீடியோ மட்டும் நான் ஆட் பண்ணி ஒரு கண்டினியூவாக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த காடையுமே எனக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்தாங்க. அதையும் டேஸ்ட் பண்ணிவிட்டு அழகாக ஒரு தட்டு ஃபுல்லாக பாட்டி எல்லாத்தையும் வச்சு ஹாப்பினஸோட எனக்கு சர்வ் பண்ணாங்க. நல்லா சாப்பிட்டு நல்ல ஒரு ரெஸ்ட் எடுத்தாச்சு. Thank you பாட்டிமா. ஹாப்பியாக இருங்க, அடுத்தவங்களே ஹாப்பியாக.